என் பேர் மிதுஷன். நான் வந்து அராலி மத்திய வட்டுக்கோட்டையில் வீட்டியன் நேச்சுரல் ப்ராடக்ட்ன்ற நேமில் வந்து dry food and oil production செய்து கொண்டு வரோம். எங்களோட நோக்கம் வந்து பாரம்பரிய இந்த மறைவி போகிற பாரம்பரிய ப்ரொடக்ஷனை எங்களை புது ஜெனரேஷனுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காகவும், மற்றது நேச்சுரலான ஒரு குவாலிட்டியான ப்ரொடக்ஷன் வந்து ஜெஃப்னாலேருந்து உருவாகி அதுன்ற கேள்வியை அதிகரித்து அதுக்கான வாய்ப்பை அதை ஏற்றுமதியை நோக்கி ஒரு வியாபாரத்தை நாங்கள் செய்யணுன்றதுக்காக எங்களோட ப்ரொடக்ஷன் போகுது. எங்களோட மெயினாக பார்த்தோம்னா இந்த ட்ரை ஃபுட் ப்ரொடக்ஷனை பார்த்தோம்னு சொன்னால் பாரம்பரிய வடக வகைகள், அதாவது நிறைய வடகங்கள் இருக்குது, அதாவது மருத்துவத்தன்மையை கொண்ட வடகங்கள், அதே மாதிரி மோர் மிளகாய், மற்றது இல வகைகளை பவுடராக்கி, மற்றது கீரை வகை அரிசிமா, இப்போ மற்ற பாவக்காய் வத்தல் போன்ற ட்ரை ஃபுட் ப்ரொடக்ஷனும், அதை பெனை சார்ந்த ஒடியல், புழுக்கொடியல் மா, பெனாட்டு, பானை பினாட்டு போன்ற பெனை சார்ந்த உற்பத்திகளை நாங்கள் ட்ரை ஃபுட் ப்ரொடக்ஷனாக செய்து கொண்டு வரோம். அதை விட கோசரி ஐட்டமாக சுவை ஊட்டப்பட்ட அரிசி, அதாவது மிளகாய்த்தூள் வகைகள், அப்படியான வகைகளும் கோசரி ஐட்டத்தில் செய்து கொண்டு வரோம். பேசிக் லெவலில் இருந்து ஒரு குடிசை கத்தொழிலத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ அது ஒரு தொழிற்சாலை என்ற நிலைமைக்கு மாறி நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரியாக இப்போ முன்னோக்கி கொண்டு போகிறோம்.
மலரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு ஒரு சமூக பொருளாதார புரட்சிக்கு தயாராகுங்கள். வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் மற்றும் தேசிய அறங்கலைகள் பேரவை இணைந்து வழங்கும் வடமாகாண தொழில்துறை கண்காட்சி 2025 எம்மவர் தொழில் வளர்ச்சி மற்றும் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கான ஒரு தளமாக நம் மண்ணின் உற்பத்திகளை ஊக்குவிக்க, உள்ளூர் தொழிலாளர்களை ஆதரிக்க ஏப்ரல் 10, 11, 12 காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் ஒன்று கூடுவோம். சமூக பொருளாதாரத்திற்காக ஒன்றிணைவோம், எம்மவர்களை ஊக்குவிப்போம்.